பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது Amavasai திதியாகும். மாதந்தோறும் வரும் அமாவாசையில் தை மாதத்தில் வரும் Amavasai மிகவும் சிறப்பானது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கின்றார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதர்காரகன் என்றும் சந்திரன் மாதர்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். Amavasai மாதர்காரகனும் பிதர்காரகனும் ஒன்றாக இருக்கும் காலம் ஆகும். பிதர்காரகர்களான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான தை மாதத்தில் வரும் Amavasai தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகின்றது. இந்த வருட ThaiAmavasai தினம் ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. Amavasai தோறும் முன்னோர்களுக்கு Tarpanam கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி Amavasai, மகாளய Amavasai, ThaiAmavasai தினங்களில் Thithi Tarpanam கொடுப்பது உகந்தது. மூதாதையர்கள் உயிருடன் வாழ்ந்தபோது அவர்களை சரிவர கவனிக்காமல் விட்டால் பாவம் சேர்வதாக கூறப்படுகிறது. மறைந்து போன தாய், தந்தை, தாத்தா, பாட்டிகள்தான் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். பித்ருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ரு லோகம் சென்றடைகின்றனர். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்வார்கள். தங்களின் சந்ததியருக்கு தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று பகவான் மகாவிஷ்ணு கூறுவதில் இருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ThaiAmavasai என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய முக்கிய நாளாகும். மகாளய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் ThaiAmavasai அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. மாதந்தோறும் வரும் அமாவாசையில் ThaiAmavasai, ஆடி Amavasai மற்றும் புரட்டாசி Amavasai என இந்த மூன்று அமாவாசையும் மிகவும் சிறப்புடையது. எனவே வரக்கூடிய தை அமாவாசையை நாம் விட்டுவிடக்கூடாது. மேலும் Amavasai தினத்தன்று எறும்பு, பசு, காகம் ஆகியவற்றிற்கு உணவிட வேண்டும் மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்தால் கடவுளின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். ThaiAmavasai தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு Thithi Tarpanam கொடுப்பதும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் கொடுப்பதும் மிகுந்த நன்மை பயப்பதாகும். அப்படி நீர்நிலைகளுக்குச் சென்று Tarpanam கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே Tarpanam கொடுத்து அதனை அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்துவிடலாம். ThaiAmavasai தினத்தில் முக்கியமாக செய்ய வேண்டியது முன்னோர்களை நினைத்து கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து Tarpanam கொடுக்க வேண்டும்.
அமாவாசைக்கு முன்தினம் கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை அமாவாசை அன்று பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியோருக்கு தானம் அளிப்பது மிகவும் புண்ணிய செயலாகும். இப்படி செய்வதால் கடன், நோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். முக்கியமாக அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வருகிற தை அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து வணங்கி அவர்களின் பரிபூரண ஆசியை அனைவரும் பெற வேண்டும் என இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. வணக்கம்.